சிம்பிளான கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் ஒரு சிறுகீரை பருப்பு கூட்டு. இது சாதத்துக்கும் திணை, வரகு இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டானது. சிறுகீரை ஒரு கட்டு எடுத்துகிட்டு இதை வந்து அதனோட இலைகள் எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைபர் அதிகமானது. இதில் வந்து அயன் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, எல்லாமே இருக்கிறதுனால ஒரு சத்து மிகுந்த ஒரு கீரைன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி கண் பார்வையில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த சிறுகீரை எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தோலுக்கும் அனீமியாவாக இருக்கட்டும் எல்லாமே வந்து சீக்கிரமாக குணமாயிடும்னு சொல்லலாம். இதில் விட்டமின் ஏ, சி, கே எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரெசிபின்னு வந்து பார்க்கும்போது நமக்கு பாசிப்பருப்பும் சிறுகீரை மட்டும்தான். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெரிய ப்ரொசீஜரோ அரைச்சி ஊற்றுறதோ எதுவுமே கிராமத்தில் வந்து இருக்காது. ஒரு சில கீரைகளுக்கு இதனோட நார்மல் சுவையே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு 1/4 கப் பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா கழுவிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி வந்து இதுக்கெல்லாம் வந்து டைம் இல்லை, மண் சட்டியில் வந்து செய்கிறதுக்குன்னா நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் கூட வச்சு எடுத்துக்கலாம் பருப்பை. ரொம்ப முக்கியமானது இல்லை மஞ்சத்தூள் போடணும். பாசிப்பருப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு மூடி வச்சிடாதீங்க, அது டோட்டலாக பொங்கி கீழே வழிஞ்சிடும். ஸோ அதனால் நம்ம ஓப்பனில் தான் வேக வைக்கணும். வேணால் பாதி மட்டும் மூடி வச்சுட்டு அப்பப்போ கிளறி விட்டுருங்க. இதே மாதிரியே நீங்கள் துவரம் பருப்புலையும் பண்ணலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதை வந்து நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க, அதாவது மசிச்சு விட்டுக்கணும். ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போடுவோம். ஜீரகம் வேணால் கொஞ்சம் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு இது மாதிரி 2-3 அப்படி கூட போட்டுக்கலாம். வரமிளகாய் பிடிச்சதுன்னா வரமிளகாய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கூட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே தாளிச்சிருவோம். ஒரு சில டைமில் மட்டும்தான் கடைசியாக வந்து கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறம் வரமிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயமெல்லாம் தாளித்து போடுவோம். இதில் அப்படி இல்லை. இந்த வெங்காயம் சாஃப்டாக வரைக்கும் நம்ம வேக வச்சாகணும். இதுக்கப்புறம் நம்ம சிறுகீரை போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்குங்க. இதே மாதிரி கொங்குநாடு கிராமத்தில் தொய்யக்கீரைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது நெய் மாதிரி இருக்கும். அதையும் இதே மாதிரி பண்ணலாம். இப்போ தண்ணி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், அவ்வளோதான். மிளகாய் தூள் வந்து கொங்குநாடு கிராமத்தில் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள். எல்லாமே விளக்கெண்ணெயில் வறுத்து பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்கானது. அப்படி கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் நார்மல் மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். என்ன ஆகுனா பாசிப்பருப்பும் அந்த சிறுகீரையும் ஒன்றா சேரணும். மத்து இருந்ததுன்னா மத்தில் கூட நீங்கள் மசிச்சு விட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்காது, ஓரளவு கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ரெண்டு ஒன்றா சேர்ந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி நிறைய யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம்.